திடீர் என்று ஒரு திருப்பம் வரும். அதுவரைக்கும் பொறு மனமே. எல்லாவற்றிற்கும் ஒரு நேரம் காலம் தேவை.
மனம் வருந்தாதே. நீ தவறு செய்யாமல் உன்னை தவறாக புரிந்து கொண்டால் அவர்களிடம் உன்னை பற்றி நியாயப்படுத்தாதே. ஏனென்றால் நீ கூறும் ஒவ்வொரு உண்மைக்கும் அவர்களே ஒரு கதை உருவாக்குவார்கள். தைரியமாக இரு. நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக. யாமிருக்க பயமேன்?
திடீர் என்று ஒரு திருப்பம் வரும். அதுவரைக்கும் பொறு மனமே. எல்லாவற்றிற்கும் ஒரு நேரம் காலம் தேவை.
மனம் வருந்தாதே. நீ தவறு செய்யாமல் உன்னை தவறாக புரிந்து கொண்டால் அவர்களிடம் உன்னை பற்றி நியாயப்படுத்தாதே. ஏனென்றால் நீ கூறும் ஒவ்வொரு உண்மைக்கும் அவர்களே ஒரு கதை உருவாக்குவார்கள். தைரியமாக இரு. நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக. யாமிருக்க பயமேன்?
திடீர் என்று ஒரு திருப்பம் வரும். அதுவரைக்கும் பொறு மனமே. எல்லாவற்றிற்கும் ஒரு நேரம் காலம் தேவை.
மனம் வருந்தாதே. நீ தவறு செய்யாமல் உன்னை தவறாக புரிந்து கொண்டால் அவர்களிடம் உன்னை பற்றி நியாயப்படுத்தாதே. ஏனென்றால் நீ கூறும் ஒவ்வொரு உண்மைக்கும் அவர்களே ஒரு கதை உருவாக்குவார்கள். தைரியமாக இரு. நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக. யாமிருக்க பயமேன்?